பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம துவா ஓதிக்கலாம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா.
பாடம் ஆறு. இன்றைக்கி வந்து ஜேர் பாடம், அதாவது நம்ம ஹரக்கத் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஹரக்கத்துடைய பாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து நம்ம முன்னாடி ஜபர் பாடம் பார்த்துட்டோம். இப்போ வந்து ஜேர், ஓகேங்களா? ஜேர் பெற்ற எழுத்தை சற்று நீட்டாமல் விரைவாக உச்சரிக்க வேண்டும். இதுவும் அதே மாதிரி தான். எப்படின்னா நம்ம நீட்டி எதையும் உச்சரிக்காமல் டக்குன்னு சொல்லிடணும். இப்போ வந்து பா ஜேர் பி அப்படின்னு நீட்டாமல் பா ஜேர் பி தி அந்த மாதிரி சொல்லும், சரிங்களா? மௌரூஃபாக ஓத வேண்டும், மஜ்ஹூலாக ஓதக்கூடாது. அதாவது மௌரூஃப்னா அறியப்பட்டதாக ஓதணும், மஜ்ஹூல்னா அறியப்படாததாக ஓதக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வெளி நம்ம சொல்கிறது வந்து வெளிப்படையாக தெரியணும், சரிங்களா? இப்போ வந்து உதாரணமாக ஹம்சா ஜேர் இ, பா ஜே பி, தா ஜே தி, சா ஜே சி, ஜீம் ஜே ஜி, ஹா ஜே he, ஹா ஜே he, தால் ஜே தி, தால் ஜே தி, ரா ஜே ரி, ஜா ஜே ஜி, சீன் ஜேர் சி, ஷீன் ஜேர் she, சுவாது ஜேர் சி, லாது ஜேர் லி, துவா ஜே தி, லா ஜே லி, ஐன் ஜேர் ஐ, கைன் ஜேர் ஹி, ஃபா ஜேர் ஃபி, காஃப் ஜேர் கி, காஃப் ஜேர் கி, லாம் ஜேர் லி, மீம் ஜேர் மி, நூன் ஜேர் நி, வாவ் ஜேர் we, ஹா ஜேர் he, Hamza ஜேர் he, யா ஜேர் இ. அடுத்தது வந்து இப்போ ரெண்டு லெட்டர், சரிங்களா? இப்போ வந்து நம்ம இதில் உள்ள சவுண்டை வந்து இதையும் பார்த்துருவோம், சரிங்களா? இ, B, D, C, G, he, he, the, தி, ரி, G, C, she, C, லி, தி, லி, ரி, ரி, ஃபி, கி, கி, லி, மி, நி, we, he, இ, இ. ஓகேங்களா? இப்போ வந்து இரண்டு எழுத்துக்கள் வந்து பார்க்கலாம். இ, பி, இபி, அதாவது ஹம்சா ஜேரு இ, பா ஜேரு பி, இபி. பி லி, பிலி, பி he, பிஹி, லி ய லிய, ஃபி ய ஃபிய, இ ர இர, ப ரி பரி, இ இ க இ ர தி ரத்தி, இ க இக, க வி கவி, ஜ ஜி ஜசி. சரிங்களா? ஜிம் ஜப ஜ, ஜா ஜே ஜி ஜசி. அப்புறம் மூன்று எழுத்து ஜேர் பெற்ற மூன்று எழுத்துக்களின் பயிற்சி. இ பி இபி லி இபிலி. மூணு லெட்டராக இருந்துச்சுன்னா முதல்ல ரெண்டு இது கூட்டிகிட்டு அப்புறம் ஒன்று வந்து சேர்த்து சொல்லணும். இப்போ நாலு லெட்டராக இருந்தால் ஃபஸ்ட்டு ரெண்டையும் அப்புறம் வந்து மூணையும் சேர்த்து சொல்லிட்டு அப்புறம் லாஸ்ட்டு அந்த மாதிரி சேர்த்து சொல்லணும். சரிங்களா? ர தி ரதி, ஃப ரதி ஃப, ர ஹி ரஹி, ம ரஹிம, ஹ தி ஹதி, ஃப ஹதி ஃப, ஜ ஜி ஜசி, அ ஜசி அ, ப ஹி பஹி, ல பஹில, ஹ மி ஹமி, த ஹமீத, ஷ ஹி ஷஹி, த ஷஹித. நான் வந்து சொல்லும் போதே நீங்கள் ரிப்பீட்டாக நீங்களும் வந்து சொல்லி சொல்லி பயிற்சி பண்ணிக்கோங்க. ஷ ரி ஷரி, ப ஷரிப, ப ரி பரி, க பரி க, ச கி சகி, ம சகிம, க ஷி கஷி, ய கஷிய, ச ஹி சஹி, ர சஹிர, ல இ லஇ, ப லஇப, அ மி அமி, ல அமில. இந்த மாதிரி நீங்கள் சொல்லி சொல்லி பயிற்சி எடுக்க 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 தான் உங்களுக்கு வந்து குர்ஆன் ஓதுறதுக்கும் உங்களுக்கு வந்து சிரமம் இல்லாமல் ஈஸியாகவும் இருக்கும். சரிங்களா? ஃப்ரீ முஅல்லமா கோர்ஸ் இது வந்து நம்ம சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் உள்ளவங்க, அதாவது ஒன்லி லேடிஸ் மட்டும், நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram சேனலுடைய லிங்க் வந்து கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் விருப்பம் உள்ளவங்க மட்டும் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து அந்த சேனல்லே நான் கொடுத்துருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.